ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கனாக்கா தங்க நகை கடனுக்கு ஒரு புதிய அப்டேட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அது என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இனி தங்க நகை கடனுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் வரப்போகுது விரைவில் குட் நியூஸ் சொல்லும் ஆர்பிஐ சொல்லி கொடுத்துருக்காங்க எதனாலனா கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தோரு சதவீதத்திற்கு மேலே வந்து பார்த்தீங்கனாக்கா தங்க நகை கடன் வாங்கியிருக்காங்க இதில் பெரும்பாலான என்ன காரணத்துக்காக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கனாக்கா இப்போ தங்க நகை கடன் வைப்பதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகைக்கான மதிப்பு வந்து உயர்ந்து கொண்டே செல்வதனால அதனோட மதிப்பு உயர்றதுனால மக்கள் வந்து பார்த்தீங்கனாக்கா அதிகமாக தங்க நகை கடனை வாங்குகிறாங்க அதனால் கவர் ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா தங்க நகை கடனை கொடுப்பவர்கள் அவர்கள் மீட்கும் பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் மீட்க முடியவில்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகைக்காக வைக்கிறாங்க ஒரு அமௌண்ட் வச்சு வைக்கிறாங்க லோனுக்கு வைக்கிறாங்க தங்க நகை கடனில் ஆனால் அவங்க வந்து மூக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னாக்கா மீட்டு எடுக்கிறாங்களான்னு பார்த்தீங்கனாக்கா அது மீட்டு எடுக்க முடியல அவங்களால அவங்க பொருளாதார சூழ்நிலை காரணமாக தான் தங்க நகை கடனுக்கு போகிறாங்க அந்த போகும்போது பார்த்திங்கனாக்கா மூட்கும் பட்சத்தில் அதாவது மீட்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பார்த்திங்கனா கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து பெரிய தொகையாகிடுது அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு வரதுனால கட்ட முடியல அதனால் ஏலம் விடுறாங்க ஏலத்தில் வந்து சரியான ப்ராப்பராக ஏலம் விடுறாங்களான்றதே தெரியல அவங்களுக்குள்ளே பேங்க் அந்தந்த பேங்க்கே வந்து பார்த்திங்கனாக்கா தெரிஞ்சவங்களுக்கு பர்சனலாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி ஆர்பிஐ வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு எக்கனாமிக்ஸ் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கனாக்கா எக்கனாமி ஆஃப் இந்தியா வந்து வந்து பார்த்தீங்கனாக்கா இந்த குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க ஆர்பிஐ கிட்ட ஆர்பிஐ வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க அதனால் செப்டம்பர் முப்பதாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கனாக்கா ஐம்பத்தோரு சதவீதம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகை கடன் பெற்றுள்ளதெல்லாம் இதை வந்து முறைப்படுத்தணும் அதுக்காக தான் க கவர்மெண்ட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கனாக்கா எல்லா பேங்க்லேயும் இந்தியன் பேங்க்கு கனரா பேங்க்கு அதுக்கப்புறம் பிரைவேட்டில் இருக்க கோலு கோல்டுக்கா கோல்டு மாதிரி பிரைவேட்டா என்சிபிஐன்னு சொல்லுவாங்க அதில் மூலமாக தனியார் தொலை தனியார் கோல்டு லோன் வாங்குறவங்களுக்கு இப்போ வந்து ஆப்ஷன் வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு வந்து பயனாளர்கள் வந்து அந்த நகை கடனை மூக்கும் பட்சத்தில் மூக்கிறவங்களுக்கு தான் உடனடியாக கடனை வந்து கொடுக்கணும் அவங்களோட தகுதி என்னென்னு பார்த்து இப்போ நம்ம பர்சனல் லோனுக்கு ஹோம் லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தகுதி எல்லாத்தையும் பார்த்து தான் கொடுக்குறீங்க அதே போல் கோல்டு லோனுக்கும் அவங்களோட தகுதி இவங்க வந்து கட்டினா மீட்பாங்களா மீட்கப்படுமான் தங்க நகை கடன் மீட்கப்படுமான்றத எதிர்பார்த்து தான் நீங்கள் தங்க நகை கொடுக்கணும்னு இருக்காங்க அதுவும் இல்லாமல் மற்றும் இஎம்ஐ ஆப்ஷன் எங்க மந்த்லி ஈஸிலி மந்த்லி இன்னொன்னா இன்ஸ்டால்மெண்ட்டு சொல்லுவாங்க ம மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கட்டணும் வட்டியோட சேர்த்து கட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷனு கொண்டு வரப்போகிறாங்க சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க அந்த இந்த தகவல் தான் மா ஆர்பிஐ வந்து வந்து எல்லா பேங்க்குமே கொடுத்துருக்காங்க சுற்றிருக்கியாக கூடிய விரைவில் இஎம்ஐ ஆப்ஷன் வரப்போகுது இப்போ நீங்கள் கோல்டு லோன் வச்சுருக்கீங்க ஒரு பத்தாயிர ரூபாய்க்கு வைக்கிறீங்கன்னு வச்சுப்போமே ஒரு கோல்டு வந்து பத்தாயிர ரூபாய்க்கு வைக்கிறீங்க அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பன்னெண்டாயிரூபா மொத்த ரூபா சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு கட்டணும் நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டினீங்கனாக்கா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டுறீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்போ மூப்பிங்கன்னு கேட்பீங்க எப்பொழுது உங்களோட த நகையை மீட்கப்படும் சொல்லி கேட்பாங்க கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் இல்லை மூணு மாதத்தில் இல்லை நாலு மாதம் அஞ்சு மாதம் இல்லை ஒரு வருஷத்தில் மீட்கிற மீட்கப்படும் பட்சத்தில் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்துக்கு பத்தாயிரம் லோன் வாங்கியிருப்பீங்க ரெண்டாயிரம் இன்ட்ரெஸ்ட்டு போட்டு உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் இவ்வளோ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் நீங்கள் இஎம்ஐ இஎம்ஐயாக மாதம் மாதம் கட்டிக்கலாம் இது போல் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து கோல்டு வந்து யாருமே ஏலத்துக்கு போகாது அந்த காடிக்கையாளரே வந்து நகையை வந்து மீட்டு மீட்டு எடுத்துக்கொள்ளப்படும் அதனால் எந்த ஒரு தவறுதலான நடவடிக்கை எடுக்கப்பட முடியாது சொல்லி கொடுத்துருக்காங்க அதனால் ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஎம்ஐ ஆப்ஷன் கொண்டு வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு கோல்டு லோனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிருந்துச்சேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரூ ஃபாதர் என்ற சேரிட்டபுள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்லாம் பெற முடியும் இந்த தொண்டு நிறுவனத்தில் உங்களால் முடிஞ்ச உதவியே செய்யலாம் அப்படி இல்லைனா ஒரு சின்ன ஹெல்ப் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அதில் வர இன்கம் வச்சு நம்ம ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய முடியும் இந்த தொண்டு நிறுவனத்தை உங்களால் தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது கண்டிப்பாக உதவி செய்யுங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணது மூலமாக இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு உதவி இருக்கும் வாங்க வீடியோக்களை போகலாம்